அதாவது மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் மாமா அவர்களுடைய வரலாறு பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம் அல்லவா? 2 வாரங்களாக பார்த்தோம். இன்னைக்கு தொடர்ந்து 3வது வாரமா அதை நான் பகிர்றேங்க. ஏன் 2 வாரத்தில் பல விவரங்கள் பார்த்தோம். தருமபுரிக்கு பக்கத்தில் அமானி மல்லாபுரம் என்ற அந்த ஊரில் பிறந்த அவங்க எப்படி அவங்களுக்கு மெய்வழி கந்தசாமி ஆனந்தர் அவர்களுடைய நட்பு கிடைச்சது, அதுக்கப்புறம் மெய்வழி திலகமகானந்தர் இவங்களெல்லாம் சந்திக்கிறாங்களே, அவங்க எப்படி சபையில சேர்றாங்க, மாரண்டஹள்ளிக்கு தெய்வம் அவர்கள் வருகை தந்தது, அப்போ அவங்க அம்மாவுக்கு தெய்வம் அவர்கள் ஆசி வழங்கினது. அப்போது நல்ல பிள்ளை என்னோட சாலைக்கு அனுப்பிடுமா, நீ வளர்க்குறத விட நான் நல்லா வளர்ப்பேன்னு கெஞ்சுற மாதிரி கேட்குறாங்க தெய்வம் அவர்கள். அதெல்லாம் அவங்க எடுத்து சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க குரலே பதிவு இருக்கு. கிருஷ்ணன் செட்டியார் மாமா வந்து பர்சனலாக வந்து அவங்க உட்காந்துட்டு ஒரு 2-3 பேராக உட்கார வச்சுட்டு வரிசையாக எங்களுக்கெல்லாம் வந்து சொன்னாங்க அந்த காலத்தில். அந்த பதிவுகள் எல்லாமும் வச்சு அவங்க சொன்ன விவரங்களும் இந்த வரலாற்றுக்குள்ள நம்ம பார்க்க முடியுது. அவங்களுக்கு எப்படி அந்த திருமணம் நடந்தது, அப்புறம் உபதேசம், என்னை உன் இதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும் ஜாக்கிரதை என்று தெய்வம் அவர்கள் உத்தரவிட்டது. அப்புறம் வெள்ளத்திலிருந்து தப்புனது, பாத தீட்சை, மண் சுவர் வைத்தது, அந்த நேரத்தில் தெய்வம் அவர்கள் அந்த அன்போடு அருளி செய்த அந்த விவரங்கள், அருளமுத தீட்சை பெற்றது, விவசாயிகளின் மேல் தெய்வம் அவர்கள் காட்டும் கருணை, பஸ் விபத்திலிருந்து காப்பாற்றியது, இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்புறம் ஏணியிலிருந்து விழுந்துடுறார். அப்போ தெய்வம் அவர்கள் அவங்க தெய்வத்திலிருந்து இவங்களை போய் பார்த்துட்டு வந்து நல்ல தெய்வ நிலைவில் இருக்கிறான் அப்படின்னு இந்த பிரசாதத்தை கொண்டு போய் கொடு அப்படின்னு அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது டைஃபாய்டு ஜுரத்தில் இருந்து மீண்டது, இதுவும் பார்த்தோம். அந்த ஜுரத்திலேயே அவங்க வந்து சாலையம்பதி வந்து சேர்றாங்களே, அந்த பகுதியெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாம்பிடம் இருந்து காத்த பெருமான், அவங்க போய் பதிமேவானந்தர் தாத்தா அவங்களுடைய காட்டு, அந்த காட்டில் போய் அவங்க அந்த பாம்பை எப்படி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தெய்வமர்கள்கிட்ட வந்து பண்ணி விண்ணப்பிக்கும் போது, ஏய் நீ யாடா அடிச்ச, எக்கு தப்பான இடம், நான் தானேடா அடித்தேன் உன் பின்னாடி இருந்துன்னு தெய்வமர்கள் அதையும் அருளி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் நெல் அறுவடை செய்தது. அப்போ இவருக்கு தெய்வமர்களோட சேர்ந்து ஆடலங்கண்ணி பாடலை பாடிக்கிட்டே எல்லாரும் நெல் அறுவடை செய்கிறாங்க. இவருக்கு மனசுல ஒரு குறுகுறுப்பான எண்ணம், தெய்வம் அவங்க ஊர்லேயே ஆசைப்படுறாங்களே, இதுக்கு அவங்க எல்லா ஆசையும் துறந்தவங்களாச்சு. அதை வந்து உள்ளத்தை ஊடுருவி உணரக்கூடிய தெய்வம் அவர்கள் அல்லவா, மனசுல என்ன நினைக்கிறோமோ அவங்களுக்கு தெரியாம நினைக்க முடியாது. அதை அவர் நினைச்ச உடனேவே சொல்றாங்க.
நான் வந்து அறுத்தாதான் எல்லாரும் தெய்வமே அறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து வேலை செய்வாங்க, இல்லைன்னா எனக்கு மட்டும் என்ன ஆசையா அப்படின்னு அதெல்லாம் வந்து கேட்குறாங்க. அப்புறம் தென்னங்கன்றுகள், இதை பற்றி பார்த்தோம். தென்னங்கன்றுகள் வந்து வச்சு வளர்க்குறதுக்கு உத்தரவு கேட்குறாங்க, அதை தெய்வம் உத்தரவு கொடுக்குறாங்க. நாகப்பாம்பும் நானும், இதை பற்றியும் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த நாகப்பாம்பு உன்னை போடுமா, போடாது, நான் தாண்டா அதனுடைய வாயை கட்டிட்டேன் அப்படின்னு உத்தரவு பண்ணுறாங்க. அப்புறம் வருங்கால சாலை எப்படி ஆக போகுதுன்னு தெய்வம் அவர்கள் தீர்க்க தரிசனமாக உத்தரவிட்டது. இன்னைக்கு அது கண்ணேர் நம்ம பார்க்குறோம். எல்லாமே சாலை அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே அது போகுது, அது பெருகி பெருகி வந்துக்கிட்டே இருக்கு. சத்தியமங்கலம் வரைக்கும் கூட்டம் பெருகிடும் என்று தெய்வம் அவர்கள் அந்த திருவுத்தரவுப்படியே நாம் எல்லாரும் வந்து இதில் கூடிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்தது தெய்வ பாடலும் பிரசாதம், இதுவும் பார்த்தோம் இல்லைங்களா? நல்லா காட்டுக்கு பாடிக்கிட்டே போறாங்க. இறுதி ஆதி நீதி ஓதுதல் பாடல் பாடிக்கிட்டே போறாங்க ரெண்டு பேரு. யாரு? நம்ம மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் மாமாவும் மெய்வழி கமலக்கண்ணன் மாமா ரெண்டு பேருமே அங்கே பாடிக்கிட்டே போகும்போது இன்னொருத்தர் பார்த்துடுறாங்க. ஒரு மூத்த பேர் பார்த்துட்டு இந்த மாதிரி தெய்வம் அவர்கள்கிட்ட போய் சொன்னதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு அனுப்புறாங்க. ஏதோ தப்பு பண்ணிட்ட மாட்டிருக்கேன்னு நினைச்சிட்டு போகும்போது தெய்வம் அவர்கள் அமுது கொடுத்து அனுப்புறாங்க. இப்படிதான் இருக்கணும், எப்பவும் ஏதாவது பாடிக்கிட்டே இருக்கணும், திருநாமம் வாயில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நம்ம தெய்வம் அவர்களுக்கு பேசினாலும் அவர்களை பற்றி பாடிக்கிட்டு இருந்தாலும், புதிதாக ஒருத்தர் வராங்க அவங்களுக்கு மெய்யை பற்றி எடுத்து சொன்னாலும், மூலமந்திரத்தை இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தாலும், அவங்க திருநாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலும், எல்லாமே அவங்க திருநாமம் நம்ம வாயிலே இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயல்தான் என்பதையும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ ஒரு கடந்த ஒரு அரை மணி நேரமா நம்ம தெய்வம் அவர்களுடைய திருநாமம் வாயில இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு செயலை தான் செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம் அல்லவா? இதெல்லாம் பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெய்வம் அவர்களுடைய திருச்செங்கோடு வருகை, இதை இந்த வாரத்தில் வந்து பார்ப்போங்க. ஆண்டவர்களின் திருச்செங்கோடு வருகை. மெய்வழி பெரிய கந்தசாமி அனந்தருடைய அழைப்பின் பேரில் ஆண்டவர்கள் திருச்செங்கோட்டிற்கு எழுந்தருளினார்கள். அந்த விஷயம் தெரிந்து நானும் எங்கள் ஊர் மாரியப்ப பிள்ளை என்பவரும் ஆண்டவர்களை தரிசனை செய்வதற்காக திருச்செங்கோடு வந்தோம். ஜனங்கள் ஆயிரக்கணக்கில் கூடி தெய்வம் அவர்களின் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நாங்கள் இருவரும் மேடைக்கு அருகில் சென்றோம். தெய்வம் அவர்களை பார்த்ததும் மாரியப்ப பிள்ளை ஓ என்று அழ ஆரம்பித்து விட்டார். உடனே தெய்வம் அவர்கள் பிரசங்கம் செய்வதை நிறுத்திவிட்டு யார் அது என்றார்கள். நான் உடனே, நான் தான் கிருஷ்ணன் வந்திருக்கிறேன் தெய்வமே என்றேன். தெய்வம் உடனே, அடா கிருஷ்ணா, அடா கிருஷ்ணா, எப்ப வந்த? ஊர்வலம்லாம் பாத்தியா? ஜோரா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவர் சொல்றாரு, இப்போதுதான் வந்தேன் தெய்வமே. தெய்வம் அவர்கள் சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு பிரசங்கத்தை துவக்கினார்கள். பிரசங்கம் முடிந்ததும் தெய்வம் அவர்கள் ஒரு வீட்டில் பெரிய அறையில் தங்கியிருந்தார்கள். அங்கு ஜன்னல் பக்கம் போய் நின்றேன். தெய்வம் அவர்கள் என்னை பார்த்துவிட்டு, கிருஷ்ணா, நீங்கள் எல்லாம் விவசாயிகள், உழைப்பாளிகள், நிறைய சாப்பிடுவீங்க, உங்களுக்கெல்லாம் பசிப்பாடு ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். ஹோட்டல்ல போய் ஒரு டீ கூட சாப்பிடக்கூடாது, நல்ல வயிறார பசியா இருங்கன்னு. ஊர்ல அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாங்க தெய்வம். நல்லா இருக்காங்க தெய்வமே எல்லாம் இங்கெல்லாம் பதிலெல்லாம் சொல்றாங்க. இங்கே ஊரில் உள்ள சபையை சேர்ந்தவர்கள் எல்லாம் வரவில்லையா?
தெய்வம் கேட்குறாங்க. இல்லை தெய்வமே, சபையை சேர்ந்தவங்க 10 பேர் இருக்கிறோம், விவசாய வேலையினால சந்தர்ப்பம் இல்லை அப்படின்னு நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அண்ணா ஒரு அண்ணா கை தூக்கி இருக்கீங்க, எனக்கு அன்மியூட் பண்றதுக்கு ஆப்ஷன் காணும். Ask to unmute. ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க. சரி, இப்போ ஊர்ல இருக்கக்கூடிய சபையை சேர்ந்தவங்க எல்லாம் வரலையான்னு கேட்குறாங்க. இல்லை தெய்வமே, சபையை சேர்ந்தவங்க 10 பேர் இருக்கிறோம், விவசாய வேலையினால சந்தர்ப்பம் இல்லைன்னு நின்னுட்டாங்க. அப்படியா, சரி நீயாவது வந்தியே தெய்வம் சொல்றாங்க. அப்படியா, சரி நீயாவது வந்தியே, இந்தா பேடி பிரசாதம் என்று அமுது கொடுக்குறாங்க. அது போல ஒரு நாள் என் அம்மா கிணற்றடியில் விழுந்து அடுத்த நாள் காலை அடக்கமானார். முகம் மஞ்சள் பூத்து விட்டது, கை கால்கள் எல்லாம் துவண்டிருந்தது. அவரது ஜீவப்பிரயாணத்தை பார்த்த அனந்தர்கள் வந்திருந்து எங்கள் நிலத்திலேயே மண்மறைவு செய்தார்கள். இது ஆண்டவர்களின் தனிப்பெரும் கருணை. ஏன்னா அந்த அம்மா பாருங்க, அப்போ சிவமருளை தரிசிக்கிறாங்க, அவங்க கிட்ட அமுது வாங்கிக்கிறாங்க, அவங்கள நம்பி ஏத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அங்க வந்து அவங்க சபையில சேரலை, அதெல்லாம் எதுவும் இல்லை மேற்கொண்டு. சரிங்களா? நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா, இடத்தில் உபதேசம் பெறாதவர்கள், சபையில் கூட சேராதவர்கள், ஆனால் அன்பு பீடியில் இருந்த பலர் முத்தி அடைந்திருக்கிறார்களே அப்படின்னு. அதுக்கு நேர் சான்றாக இந்த இவங்க தாயாருக்கு நடந்தத வரலாற்றுலையும் பார்க்கிறோம் நம்ம சரித்திரமா. சரிங்களா? தெய்வம் அவர்கள் சேலத்திற்கு எழுந்தருள்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு எனது பெரியப்பா மகன் ரத்னம் செட்டியாருடன் சேலத்திற்கு வந்தேன். அவர் ஓயாமல் சிகரெட் பிடிப்பவர். இந்த மெய்யை பற்றி கேட்டதும் மெய்வழியில் சேர வேண்டும் என்ற எண்ணம் உண்டாக்கி சிகரெட் பிடிப்பதை விட்டுவிட்டார். அவரை தெய்வம் அவர்களிடம் கூட்டிச் சென்றேன். மெய்வழி கலைமகானந்தர் செக்ரட்டரி என்னை பார்த்து, என்ன கிருஷ்ணா, பிரசங்கத்தின் நடுவில் யாரையாவது கூட்டி வருகிறாயே என்று கோபித்தார். அப்போது தெய்வம் அவர்கள், யார், நம்ம கிருஷ்ணனா, வா வா, என்ன வேண்டும் என்றார்கள். உடனே இவர் என் பெரியப்பா மகன் தெய்வமே, சபையில் சேர வேண்டும் என்கிறார். அப்படியா, ஏன், எதுக்கு? உடனே அவர் சொல்றார், என்னை மனுஷனாக்கணும் தெய்வமே அப்படிங்கிறார். அப்ப தெய்வம் கேட்கிறாங்க, இப்போது மனுஷனா தானே இருக்க? அவர் சொல்றாரு, இல்ல நான் மிருகமா இருக்கிறேன். அப்படியா, சரி இந்தாப்பா இவருக்கு விண்ணப்ப பாரம் கொடுங்க. உடனே அங்க ஏத்துக்கிட்டாங்க. இப்படியாக அவர் சபையில் சேர்ந்ததை பார்த்த எனது மைத்துனர் துரைசாமி செட்டியாருக்கும் சபையில் சேர வேண்டும் என்று எண்ணம் வந்தது. அப்போது தெய்வம் அவர்கள் மெய்வழி சிவசெங்கோல் அனந்தர் அவங்க வீட்டு மாடியில் ஒரு ரூமில் இருந்தார்கள். அங்கு இவரை கூட்டி சென்று கதவை மெதுவாக திறந்தேன். அங்கிருந்த மெய்வழி கலைமகானந்தர் என்னை பார்த்து, இப்பதான் தெய்வம் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இங்கேயும் யாரையாவது கூட்டிக் கொண்டு வந்து தொந்தரவு செய்கிறாயே என்று கடுகடுப்புடன் கூறினார். தெய்வம், யாரு, கிருஷ்ணனா, வா வா, என்ன வேணும்?
இவர் எனக்கு மைத்துனர் தெய்வமே, இவர் தங்கையை நான் திருமணம் செய்திருக்கிறேன். தெய்வம் அவர்கள், அப்படியா, எனக்கு சம்மந்தி முறையா, என்ன வேணும்? மைத்துனர், நான் சபையில் சேர்ந்துக்கணும். தெய்வம் அவர்கள், சபையில் சேர்ந்துக்கணுமா என்று கேட்டுவிட்டு 3 நிமிடம் அவரை பார்த்தார்கள். பின் உதட்டை பிதுக்கினார்கள். கிருஷ்ணா, இது சரிப்பட்டு வராது என்றார்கள். நான் அழுதேன். நீ போய் அப்படி உட்கார் என்றார்கள். நான் போய் உட்கார்ந்தேன். தெய்வம் அவர்கள் அவரை பார்த்து, உன்னிடத்தில் குயுக்தி இருக்கிறது, அது இந்த மெய்வழிக்கு ஆகாது, அதை உன்னால் விட முடியாது என்றார்கள். நான் விட்டு விடுகிறேன் தெய்வமே. விட முடியாது, அது உன் தகப்பனிடத்திலிருந்து வந்திருக்கிறது. உங்களை பார்த்தே சொல்லிடுறாங்க தெய்வம். எனது மைத்துனருடைய அப்பாவிற்கு ஊரில் கோகன் என்று பெயர் உண்டு. அவர் கோல் மூட்டி எல்லோரிடமும் சண்டை உண்டாக்கிவிடுவார். இதை எப்படித்தான் தெய்வம் அவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று நான் ஆச்சரியப்பட்டேன். அப்புறம் தெய்வம் கேட்கிறாங்க, சத்தியமா விட்டு விடுவியா? அவர் மைத்துனர் சொல்றார், சத்தியமா விட்டு விடுறேன் தெய்வமே. கிருஷ்ணா, உனக்காக சேர்த்துக் கொள்கிறேன். இவ்வாறாக எனது மைத்துனர் சபையில் சேர்ந்தார். இவருக்கு அடுத்தடுத்து காஷாய தீட்சையும் உபதேசம் கொடுப்பதற்கும் தெய்வம் அவர்கள் மிகவும் தயங்கியே அவைகளை கொடுத்தார்கள். சேலத்தில் வைத்து நாமக்கல் பிறவியர்கள் தெய்வம் அவர்களை நாமக்கலுக்கு எழுந்தருளும்படி வேண்டினார்கள். தெய்வம் அவர்களும் அதற்கு சம்மதித்தார்கள். அப்போது தெய்வம் அவர்கள் என்னை கூப்பிட்டு, கிருஷ்ணா, நாமக்கலுக்கு வந்துவிடு என்றார்கள். உத்தரவு தெய்வமே என்றேன். அதுக்கடுத்து தெய்வம் அவர்களுடைய நாமக்கல் வருகை. நான் நாமக்கல் சென்று தெய்வ தரிசனம் செய்தேன். அப்பொழுது ஆண்டவர்களுடைய அலங்காரமான ஊர்வலம் நடந்து முடிந்திருந்தது. தெய்வம் கேட்கிறான், கிருஷ்ணா இப்பதான் வரியா? ஆமாம் தெய்வமே. திருச்செங்கோட்டிலையும் ஊர்வலம் பார்க்கவில்லை, இங்கேயும் ஊர்வலம் பார்க்கல. ஒரு அழுதுகிட்டே நிற்கிறார். சரி, அதை விடு, அது வெளியே ஆடம்பரம் தானே, நீதான் வந்துட்டியே, இரு. அவர்கள் அன்பை நினைத்து நான் அழுதேன். 3 நாட்கள் பிரசங்கம் நடந்தது. அப்பொழுது ஒருவர் மேடையில் பேசினார். ஒரு பெரிய கோடீஸ்வரர் தனது வீட்டு மாடியில் உட்கார்ந்து ரோட்டை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு பிச்சைக்காரர் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவனை பார்த்து இரக்கம் வருகிறது. அவன் கையில் 1,00,000 ரூபாய்க்கு செக் எழுதி கொடுக்கிறார். அன்றிலிருந்து அவன் லட்சாதிபதி ஆகிவிடுகிறான். அவ்வாறு நாம் இப்போது ஆகியிருக்கிறோம். எலும்பிழக செய்த தவத்தை நமக்கெல்லாம் இனாமாக அளந்து நம்மை கோடீஸ்வரர்களாக ஆக்கியிருக்கிறார்கள் நம் தெய்வம் அவர்கள் என்றார். அது மிகவும் பொருத்தமாக இருந்தது. சாலையில் தீ. அது நேரம் சாலையில் தீப்பிடித்து விட்டதாக செய்தி வந்தது. அனைவரும் பரபரப்பானோம். உடனே தெய்வம் அவர்கள் பிரசங்கத்தை நிறுத்திவிட்டு சாலைக்கு புறப்பட்டார்கள். நாங்களும் பின்னாலேயே சென்றோம். சாலையை பார்த்ததும் எனக்கு திக்கென்றது. எல்லா விடுதிகளும் ஆலயமும் சப்ஜடாவாக எரிந்து விட்டன. மக்கள் எல்லாம் கட்டிய துணியுடன் நிற்கின்றனர். சாலையில் நிரந்தரமாக வாழலாம் என்று சேர்த்து வைத்திருந்த செல்வம் எல்லாம் போய்விட்டது. வருடாந்திரத்திற்காக வாங்கி போட்ட நெல் மூட்டைகள் எல்லாம் கருகிவிட்டன. எல்லோரும் தெய்வம் அவர்களை பார்த்து ஓவென கதறி அழுதோம். தெய்வம் அவர்கள் எங்களை பார்த்து, ஏன் அழுகிறீர்கள்? என்னை பார்த்துத்தானே வந்தீர்கள்? நான் இருக்கிறேனே. நான் இந்த கூரை அழிந்ததை பற்றி கவலைப்படவில்லை. மான்மியம் எரிந்து போய்விட்டதே, கிரந்தங்கள் எல்லாம் எரிந்து விட்டனவே என்றுதான் வருந்துகிறேன்.
அதை காப்பாற்ற வேண்டும் என்று யாருக்கும் நினைவு வரவில்லையே என்றார்கள். எத்தனை கிரந்தம் எரிந்தது தெரியுங்களா? 31 கிரந்தங்கள். அப்போ அச்சுக்கே வரல. யமபடர் அடிப்படை கூட இதை கூறலாம், அப்போ அச்சில் இல்லை. 1966. அப்போ தெய்வம் அவர்களுடைய வாக்கியங்கள், அதாவது ஆண்டவர்கள் வாக்கியம் என்று வால்யூம் வால்யூமா எழுதுறாங்க. வால்யூம் 1, வால்யூம் 2, வால்யூம் 1ன்னு ஒவ்வொன்றும் 250 பக்கம் லாங் சைஸ் போட்டில் அது போன்ற 31 கிரந்தங்கள். அது இல்லாமல் தெய்வம் அவர்கள் தங்களுடைய திருக்கரத்தாலே எழுதுன அந்த மான்மியம், அதுவும் முழுமையாக அப்பவே அச்சுக்கு வரல. அதுல ஒரு பகுதி தான் ஆதிமை உதயபூரண வேதாந்தத்துடைய கடைசி சாப்டர்ல கடைசியாக மான்மியத்தையும் கொடுத்துருப்பாங்க. ஆனால் முழுமையா இல்லை, அதுல ஒரு பெரும் பகுதியை கொடுக்குறாங்க. அப்போ இது இத்தனையும் ஆலயத்தில் அடுக்கி வச்சிருந்ததும் அந்த தீயில எல்லாம் வந்து சிக்கி அப்பதெல்லாம் எரிஞ்சிருதுங்க. அப்போ தெய்வம் கேட்குறாங்க, நான் இதுக்காக வருந்தேன், கிரந்தங்கள் எல்லாம் எரிந்து விட்டனவே என்றுதான் வருந்துகிறேன், அதை காப்பாற்ற வேண்டும் என்று யாருக்கும் நினைவு வரவில்லையே என்றார்கள். பிறகு பக்கத்து கிராமத்துக்காரர்கள் உதவியுடனும் வெளியூர் பிறவியர்கள் உதவியுடனும் தெய்வம் அவர்களுடைய ஆறுதலான வார்த்தைகளாலும் ஆலயமும் விடுதிகளும் புதிதாக கட்டப்பெற்றன, உருவாக்கப்பெற்றன. தீயானது நாம் எல்லோரும் தெய்வம் அவர்கள் மீது வைத்திருக்கும் அன்பை சோதிக்கத்தானோ ஏற்பட்டது என்று தோன்றுகிறது. மெய்வழியின் சரித்திர வரலாற்றில் இது ஒரு சோதனை காலகட்டமாகும். எத்தனையோ முறை மெய்வழி சபை கலைந்து பிறகு உருவாக்கினது பற்றி தெய்வம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோல இம்முறையும் ஒரு பெரிய சோதனை. இதிலிருந்தும் ஆண்டவர்கள் தயவால் மெய்வழி சபை மீண்டது. காணிக்கை. ஒரு முறை தைப்பொங்கல் திருவிழாவிற்கு செல்ல முடியவில்லை. நான் மெய்வழி பதிமேவு ஆனந்தரிடம் ரூபாய் 5 கொடுத்து ஆண்டவர்களிடம் காணிக்கை வைக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அவர் 5 ரூபாய் வைக்க முடியாது, 10 ரூபாய் கொடு என்றார். பிறகு நான் இன்னொருவரிடம் 5 ரூபாய் கடன் வாங்கி கொடுத்தேன். பின் அவரிடம், இதை ஆண்டவர்கள் தனியாக இருக்கும்போது என் பெயர் சொல்லி வையுங்கள், அப்பொழுதுதான் என் ஞாபகம் தெய்வம் அவர்களுக்கு வரும் என்றேன். அவரும் சரி என்றார். திருவிழாவின் போது நான் சொன்னதை செய்யாமல் நிறைய பேர் இருக்கும்போது தெய்வம் அவர்களிடம், தெய்வமே கிருஷ்ணன் வரவில்லை, இதை காணிக்கையாக கொடுத்தான் என் தெய்வமே என்று 10 ரூபாயை சன்னிதானத்தில் வைத்தார். தெய்வம் அவர்கள் அதை கோபமாக தூக்கி எறிந்து விட்டார்கள். இரண்டாவது முறை வைக்க அப்பொழுதும் தூக்கி எறிந்து விட்டார்கள். மூன்றாவது முறை வைக்க ஆண்டவர்கள், டேய், எனக்கு இந்த காசு வேண்டாம், எனக்கு அவன்தான் வேண்டும், என் கண் காண அவன் என் முன்னால் நிற்பதுதான் காணிக்கை, அதை விட்டு இந்த கடிதாசி கொடுத்து அனுப்பினால் சந்தோஷப்படுவேனா? இனி அவன் என்னை எப்போது பார்க்கப் போகிறான் என்றார்கள். காணிக்கை என்பதற்கு தெய்வம் அவர்கள் கொடுத்த புது விளக்கத்தை கண்டு அங்குள்ளவர்கள் எல்லாம் ஆச்சரியமுற்று கண்ணீர் விட்டார்கள். நான் காண அவன் நிற்க தாண்டா கான் நிற்க காணிக்கை அப்படின்னு அவர்கள் உத்தரவிடுறாங்க.
இது இப்பேற்பட்ட இந்த விளக்கத்தை எல்லாம் கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. தெய்வம் அவர்கள் சரி சரி, அவன் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று சலிப்போடு காணிக்கையை எடுத்து வைத்துக் கொண்டார்கள். பின் அமுது கொடுத்து, இதுதான் அவனுக்கு கடைசி அமுது என்றார். இது நடந்தது 1976 பொங்கல் சமயம். நடந்ததை வந்து மெய்வழி பதிமேவானந்தர் என்னிடம் கூறினார். நான் திடுக்கிட்டு போனேன். அமுது சாப்பிட்டேன். ஏன் இது கடைசி அமுது என்றார்கள்? நாம் ஏதாவது தவறு செய்து விட்டோமா என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். தெய்வம் அவர்கள் விராட் தவத்திற்கு ஏகியது. மாதங்கள் ஓடின. ஒரு நாள் இரவு எனக்கு ஒரு கனவு வந்தது. சிகப்பு பஸ் பள்ளத்தில் ஏறி இறங்கியது. இந்த கனவை பக்கத்து வீட்டு அம்மாவிடம் சொன்னேன். இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கு செய்தி வரும் என்றார். அதே போல் சிறிது நேரத்தில் ஒரு தந்தி வந்தது. நான் அதிர்ச்சியுற்றேன். பணத்திற்கு ஏற்பாடு செய்து கொண்டு அமானி மல்லாபுரம் பிறவியர்களுடன் சாலைக்கு சென்றேன். தெய்வம் அவர்கள் விராட் தவத்திற்கு பதிமறைவு செல்லி அங்கே ஏகிவிட்டார்கள் என்று தெரிந்ததும் அழுதேன், புரண்டேன், அலறினேன். என்னால் தாங்க முடியவில்லை. ஏன் எனக்கு கொடுத்து அனுப்பிய அமுதை கடைசி அமுது என்று சொன்னார்கள் என்பது அன்றுதான் எனக்கு விளங்கியது. அவர்கள் திருமுகத்தையும் அவர்கள் திருவாய்மொழியையும் இனி என்று காண கேட்கப் போகிறோம் என்று எண்ணுந்தோறும் என் உள்ளத்தில் இருந்து அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. டேய் கிருஷ்ணா என்று அன்பொழுக கூப்பிடுவார்களே, அந்த சப்தத்தை இனி எப்பொழுது எவ்வாறு கேட்பது? நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்று மனதை தேற்றிக் கொண்டேன். தெய்வம் அவர்களுக்கும் எனக்கும் நடந்த இன்னும் சில நிகழ்ச்சிகளை பகிர்ந்து விரும்புகிறேன். அம்மையே அப்பா. ஒரு புரட்டாசி திருவிழாவிற்கு சென்றிருந்த போது அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே என்ற மணிவாசகப்பிரான் பாட்டை தெய்வம் அவர்கள் முன்னால் பாடினேன். உருக்கமாக பாடியதால் என் கண்களில் நீர் வடிந்தது. அதற்குள் ஒருவர், கிருஷ்ணா இது பாடுகிற சமயமா என்றார். உடனே தெய்வம் அவர்கள் அவரை பார்த்து சும்மா இரு என்று சொல்லிவிட்டு என்னை பாடச் சொன்னார்கள். நான் பாடி முடிந்ததும் எனக்கு அமுது கொடுத்தார்கள். குனிந்து சாப்பிடச் சொன்னார்கள். அப்போது தங்கள் திருக்கரத்தை என் சிரசில் வைத்து ஆசீர்வதித்தார்கள். பின் திருமாளிகைக்கு ஏகினார்கள். சிறிது தூரம் சென்றதும் என்னை பார்த்தவாறே, கிருஷ்ணா, என் நினைவை உன் பாட்டு பாட்டையாவிடம் இழுத்து சென்று விட்டது என்றார்கள். அவர்கள் கருணையை நினைத்து அழுதேன். கோட்டும் சூட்டும். ஒரு சமயம் காலை 8 மணி இருக்கும். ஆலயத்தில் தெய்வம் அவர்கள் மாத்திரம் அமர்ந்திருந்தார்கள். நான் சென்று அவர்கள் முன்னால் அமர்ந்தேன். காஷாய நிறத்தில் பஞ்சகச்சமும் நீல நிறத்தில் தலைப்பாகையும் கருப்பு சட்டையும் அணிந்திருந்தார்கள். திடீரென்று எழுந்து நின்றார்கள். நானும் எழுந்து நின்றேன். நீ இங்கே இரு, நான் திருமாளிகைக்கு போய்விட்டு வருகிறேன் என்று கூறி சென்றார்கள். நான் பயந்து கொண்டே நின்றேன். திருமாளிகையிலிருந்து திரும்பி வரும்பொழுது ஜீவசிம்மாசன கொலுவில் இருக்கும் பொழுது போட்டுக்கொள்ளும் கோட்டும் சூட்டும் அணிந்து கொண்டு வந்தார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
வந்ததும் என்னை பார்த்து, இந்த ஆடை எனக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். நான் நன்றாக அழகாக இருக்கிறது தெய்வமே என்றேன். நன்றாக நினைவில் படும்படி என்னை பார்த்து கொள் என்றார்கள். பிறகு, இந்த ஆடை எனக்கு வேணுமா? உன் நெஞ்சில் பதிவதற்காகத்தான் போட்டுக்கொண்டு வந்தேன் என்றார்கள். எனக்கு அழுகையே வந்துவிட்டது. ஏன் அழற, அழாதே, உனக்கு ஒரு குறையும் வராது, நான் இருக்கிறேன் என்று கூறிவிட்டு பின் மறுபடியும் திருமாளிகைக்கு சென்று ஆடையை மாற்றிக்கொண்டு பழைய ஆடையை அணிந்து கொண்டு ஆலயத்திற்கு வந்தார்கள். என் ஒருவனுக்காக வேண்டி அந்த பரம்பொருள் இவ்வாறு இறங்கி வந்தது என் நெஞ்சை உலுக்கியது. அவர்களுக்கு எவ்வாறு நன்றி தெரிவிப்பேன் என்றே தெரியவில்லை. அதுக்கடுத்து ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. ஆனால் நேரம் நமக்கு ஆயிட்டதுனால நம்ம மீண்டும் அடுத்த வாரம் இதை தொடருவோம். சரிங்களா?